தமிழகத்தில் போதைப் பொருட்கள் புழக்கத்தை தடுக்க வலியுறுத்தி கோபிச்செட்டிப்பாளையத்தில் முன்னாள் அமைச்சர் கே ஏ செங்கோட்டையன் தலைமையில் மனித சங்கிலி போராட்டம் மற்றும் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. திமுக அரசு பதவி ஏற்ற நாளில் இருந்து சட்டம் ஒழுங்கு சீர்கேடு அமைந்துள்ளதாகவும் போதைப் பொருட்களின் தலைநகரமாக தமிழ்நாடு மாறி வருவதை உடனடியாக தடுக்க வலியுறுத்தி அதிமுக தலைமையில் இன்று பல்வேறு மாவட்டங்களில் மனித சங்கிலி போராட்டம் நடத்த தலைமை உத்தரவிட்டிருந்தது. அதன் ஒரு பகுதியாக கோபிச்செட்டிப்பாளையம் பகுதியில் போதைப் பொருட்களின் புழக்கத்தை தடுக்க வலியுறுத்தி முன்னாள் அமைச்சர் கே கே ஏ செங்கோட்டையன் தலைமையில் மனித சங்கிலி போராட்டம் நடைபெற்றது. கோபி அரசு போக்குவரத்து கழக பணிமனை முன்பிருந்து புதுப்பாளையம் கோபி பேருந்து நிலையம் சிக்னல் மார்க்கெட் கச்சேரி மேடு வரை சுமார் ஐந்து கிலோமீட்டர் தூரத்திற்கு இந்த மனித சங்கிலி போராட்டம் ஆனது நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து கோபி பேருந்து நிலையத்தில் முன்னாள் அமைச்சர் கே ஏ செங்கோட்டையன் தலைமையில் திமுக அரசை கண்டித்து கண்டன கோஷங்கள் எழுப்பி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
இயக்கத்தை பொறுத்தவரையிலும் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், புரட்சித் தலைவர் அம்மாவுடைய ஆட்சி காலத்திலும் சரி, மாண்பு எடப்பாடியார் அவர்கள் முதலமைச்சராக இருந்து ஆட்சி நடத்துகிற போதும் இது போன்ற நிகழ்ச்சிகள் நடைபெறவில்லை என்ற நிலையை நாம் தமிழகத்தை எடுத்துக்காட்டிக் கொண்டிருக்கிறோம். கஞ்சா விற்பனை, கள்ளச்சாராயம், அதை போன்ற மதுபானங்கள் இன்றைக்கு மக்களை, ஏழை இங்கு இருக்கிற மாணவ மாணவர்கள் மாணவர்களை தீவழிப்படுத்தி சென்று கொண்டிருக்கிற அந்த நிலைகளை மாற்றுகின்ற வகையில், நல்வழிப்படுத்துகின்ற வகையிலே தான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் மாணவர்களும் அதே நேரத்தில் மாணவிகள் மற்றும் இருக்கின்ற இதிலே இடம்பெற்றிருக்கிற யாராக இருந்தாலும் அன்றைய காலகட்டங்களில் தங்களுடைய வாழ்க்கையை சீரோடும் சிறப்போடும் எழுச்சியோடும் அதே நேரத்தில் மக்கள் பாராட்டுகின்ற அளவிற்கு இங்கே கள்ளச்சாராயம் இல்லை, அதை போல போதை வஸ்துக்கள் இல்லை. மாணவ மாணவிகளை இன்றைக்கு சில பேர் இதிலே அடிமைப்பட்டுக் கொண்டிருக்கிற நிலை அன்றைய ஆட்சி காலங்களிலே இல்லை என்ற நிலையை நாம் உருவாக்கி காட்டினோம். ஆகவே அந்த நிலை இன்றைக்கு உருவாகியிருக்கிறது என்பதை எடுத்துக்காட்டுகின்ற வகையிலே தான் இந்த ஆர்ப்பாட்டம் இன்றைக்கு மாண்பு ஆளுநரிடத்திலே கடிதங்கள் வழங்கப்பட்டதற்கு பிறகு, இதற்கு முன்னாலே நாம் ஆர்ப்பாட்டத்தை நடத்தினோம் தலைநகரத்தில்.
ஒவ்வொரு மாவட்ட தலைநகர் நடத்தி முடித்ததற்கு பிறகு பேரூராட்சி வாரியாக, நகராட்சி வாரியாக, மாநகராட்சி வாரியாக தொடர்ந்து இந்த நிகழ்ச்சிகள் இன்றைக்கு மனித சங்கிலி போராட்டம் இன்றைக்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஒரு விழிப்புணர்வை உருவாக்குவதற்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் எப்படி தூய்மையாக மக்கள் வாழ்ந்தார்களோ, மாணவ செல்வங்கள் தம்முடைய வாழ்க்கையை நடத்தினார்களோ, சீரோடும் சிறப்போடும் ஒழுக்கத்தோடும் இந்த மாணவருடைய எதிர்காலத்தை மனதிலே கொண்டுதான் இந்த போராட்டம் இன்றைக்கு இங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் இதை உடனடியாக நிறுத்தப்பட வேண்டும், யார் அதற்கு உரியதாக இருக்கிறார்களோ அவர் மீது உரிய நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என்ற நோக்கத்தோடு தான் இந்த மனித சங்கிலி போராட்டம் இன்றைக்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. மாநில அரசும் அதே போல இந்த நிகழ்ச்சியிலே நாம் கலந்து கொள்கிறோம் என்று சொன்னால் மாநில அரசுக்கு ஒரு எச்சரிக்கை விடுகின்ற வகையிலே தான் இந்த நிகழ்ச்சி இங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஆகவே யார் தவறு செய்திருந்தாலும், எந்த இடத்தில் இருக்கின்றவர்களாக இருந்தாலும் அவர் மீது உரிய நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என்பதுதான் நம்முடைய கழக பொதுச் செயலாளர் மாண்பு எடப்பாடியாருடைய வேண்டுகோள் என்பதை நான் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். ஆகவே வருகின்றிருக்கிற நாம் அத்தனை பேரும் இதற்காக எழுச்சியோடு அந்த பணிகளை நாம் ஆற்றி வருகிறோம். ஒழுக்கத்தோடு மாணவர் சிறந்த கல்வியை பெறுவதற்கு, அதே நேரத்தில் வயதானவர்களாக இருந்தாலும் சரி, போதையிலே அடிமைப்பட்டுக் கொண்டிருக்கிறவர்களை இன்றைக்கு நல்வழிப்படுத்துவதற்கு இந்த ஆர்ப்பாட்டம் இன்றைக்கு எடுத்துக்காட்டாக விளங்கிக் கொண்டிருக்கிறது. குறிப்பாக ஒவ்வொருவரும் நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய ஒன்றுதான், எதிர்கால தமிழகத்தை நாம் சிறந்த முறையில் வழிநடத்தி செல்வதற்கும் ஒழுக்கத்தோடு மாணவர்களை இதை அடிமைப்பட்டிருக்கிற மாணவர்களை வெளிக்கொண்டு வருவதற்கும் அந்த மாணவ எதிர்காலத்தை மனதிலே கொண்டு இந்த பணியை ஆற்றிட வேண்டும் என்ற விழிப்புணர்வோடு தான் இந்த மனித சங்கிலி போராட்டம் இன்றைக்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஆகிய குறிப்பாக இந்த ஆட்சி உடனடியாக யார் தவறு செய்திருக்கிறார்களோ தவறு செய்தவர் மீது உரிய நடவடிக்கை மேற்கொள்வதோடு மட்டுமல்ல, தவறு குழந்தையாக இருந்த யாராக இருக்கிறார்களோ தயக்கம் காட்டாமல் அவர் மீது நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என்பதுதான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய வேண்டுகோள் என்பதை நான் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். அதைத்தான் வலியுறுத்தி நம்முடைய கழக பொதுச்செயலாளர் அவர்கள் ஆளுநத்திலே கடிதங்கள் தந்திருக்கிறார்கள். ஆகவே அதை வலியுறுத்துகின்ற வகையில் நாம் இங்கே வருகின்றிருக்கிற நாம் அத்தனை பேரும் இதற்காக நல்வழிப்படுத்துவதற்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்றைக்கும் தயக்கம் காட்டியது கிடையாது. மாணவருடைய ஒழுக்கத்தையும் நல்வழிப்படுத்துவதற்கும் எல்லோரும் உழைப்பார்கள் என்ற பணிகளை நாங்கள்.